கீழே இந்த மனித உடலை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு இன்ஜினியர் ஸ்ட்ரக்சர்னே சொல்லலாம். அதாவது உடம்புக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம வெறுங்கண்ணால பார்க்க முடியாத இந்த விஷயத்தை இந்த மைக்ரோஸ்கோப் மூலமாக அதை நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்படுற ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பகுதி இந்த வெள்ளை அணுக்கள் தான் அந்த நியூட்ரோபில்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனித உடலில் இருக்கிற ரத்த வெள்ளை அணுக்கள்ல ஒரு நாற்பதுலேருந்து ஒரு அறுபது சதவீதம் வரைக்கும் இந்த நியூட்ரோபில்ஸ் தான் இருக்குது. ரத்தத்தில் இந்த பாக்டீரியா, வைரஸ் போன்ற எந்த வகையான ஒரு நுண்ணுயிராக இருந்தாலும் அந்த மனித ரத்தத்தில் உள்ள நுழையும் போது இதை எதிர்த்து போராடுற ஒரு விஷயம் தான் இந்த நியூட்ரோபில்ஸ் தான். இது இதை எதிர்த்து போராடவும் செய்யுது. விஷயம் இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த பதினாறு எம்எம் இந்த நகர்வுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அந்த டேவிட் ரோஜர்ஸ் அப்படிங்கிறவர் முதல் முதலாக வந்து இந்த மைக்ரோஸ்கோப் மூலமாக அதை கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் ரெக்கார்டும் செய்யப்பட்டதுங்க. ரெக்கார்டு செய்யும்போது இந்த சோப்பு அணுக்கள் நடுவில் ஒரு புழு மாதிரி நின்றுட்டு போயிருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த நியூட்ரோபில்ஸ். வட்டமிட்டு காமிச்சிருக்கிற இந்த பகுதி ஸ்டாப் ஐகோகாக்கஸ் ஏரஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு வகையான வைரஸை வந்து அழிக்கிறதுக்காக அது முந்தி பாயும். இப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நியூட்ரோபில்ஸ் வெள்ளை அணுக்கள் வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கிற அந்த பாக்டீரியாவை அழிக்க ரொம்பவும் போராடி நம்ம உடலையும் பாதுகாக்குதுங்க.